ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் லாங் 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 டைமாக எடுத்து நான் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நம்மளோட ஹெல்த் டிப்ஸு, என்னுடைய கஷ்டங்களை, என்னோட எனக்கு ஹெல்த்தில் என்ன நடந்துச்சோ அதெல்லாம் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்திருப்பேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன். அது நல்லாவே போயிருந்துச்சு. பட் என்னால் வந்து கண்டினியூவாக வந்து அது எடுக்க முடியல. இப்போ நான் திரும்பியும் நான் ஒரு விஷயத்த பண்ணியிருக்கேன் அப்படின்றதுனால அது வந்து வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து சேனலில் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த வீடியோனாலும் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கோங்க. பட் நான் வந்து ஒரு ஹெல்த் டிப்ஸ் போடுறேன் அப்படின்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து என்ன சொல்ல வரேன், என்ன நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து தெரியணும். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய தம்ப்நெயிலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கா என்னன்னு தெரியல, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எவ்வளோ வெயிட் லாஸ் ஆயிருக்கேன்றதும் நான் உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் போட்டிருக்கேன். இது கண்டிப்பாக இது நடந்தது தான். நான் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன், வாக் பண்ண மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், ரொம்ப லேசியானது தான். பட் இதெல்லாம் இல்லாமல் நம்ம எப்படி வெயிட் குறைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் ஒன் பை ஒன்னாக நான் பார்க்காத வீடியோஸ் கிடையாது, எல்லா விதமும் பார்த்தேன். எப்படி நம்ம குறைக்கலாம், எப்படி குறைக்கலாம். ஏன்னா நம்ம டைமிங் கிடையாது. நான் டென் டு சிக்ஸ் வந்து ஒர்க்குக்கு போகிறவ. மற்றபடி காலையில் எழுந்திரிச்சு நம்ம கி கிச்சனில் போயிட்டு சாப்பாடு செய்கிறதுக்கே நம்மளுக்கு டைம் சரியாக போய்டும். ஈவினிங் வந்து நமக்கு வந்து டயர்ட் ஆகிடும், எந்த எக்ஸசைஸ் பண்ண முடியாது. இப்படி ஒரு இதில் வந்துட்டு நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். பட் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு டைமிங்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன்.
நிறைய வீடியோஸ்
ஏதாவது ஃபுட்டில் ஏதாவது சேஞ்ச் பண்ண முடியுமா, அது இது நிறைய பார்த்தேன். நானும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு நேரம் சாப்பாடு வந்துட்டு ஃபாஸ்டிங் இருந்து பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பிடாமே இருந்து பார்த்தேன். ஒரு டைம் வந்து ஹார்ட் ஒர்க்காக ஒர்க் அவுட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து கை கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு கம்முன்னு படுத்துறது, இந்த மாதிரி நிறைய பண்ணேன். அப்பயும் வந்து எனக்கு வேலைக்கே ஆகலை. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது தான் சரி எனக்கு ஒரு திங்கிங் வந்துச்சு, ஏதாவது ஒரு ஒரு விஷயம் மட்டும் பண்ணி நம்மளுக்கு வந்துட்டு ஆகணும், அதை கண்டினியூஸாக கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு யோகா எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு வந்து ட்ரிங்க்ஸ் வாட்டர் எடுத்துக்கிட்டேன். அதுதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ காலையில் எந்திரிச்சு எந்திரிச்ச உடனே வந்து உங்களால் வந்துட்டு நிறைய எக்ஸசைஸ் பண்ண முடியல, ஹார்ட் ஒர்க் பண்ண முடியல, வேர்வை வர அளவுக்கு உங்களால் பண்ண முடியல அப்படின்னாலும் இது ஒன்றே ஒன்று பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து நடக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து டே பை டே வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகுறது உங்கள் உடம்புல நல்லாவே தெரியும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா நீண்டு படுத்துக்கணும். படுத்து நம்மளுடைய கை கால் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். நான் வீடியோஸில் காமிக்கிற மாதிரி. அதுக்குன்னு வந்துட்டு நான் வந்து உங்களை வந்துட்டு ரொம்ப இப்படி இப்போ நான் வீடியோஸில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் ஸ்ட்ரெயின் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நான் சொல்கிறது வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக படுத்துக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக படுத்து கால் வந்துட்டு நீட்டமாக இருக்கணும். நீண்டு படுத்து கட்டை விரல் கட்டை விரல் ரெண்டும் பிடிச்சிக்கிற மாதிரியும் பின்னாடி கையை வந்து திருப்பி, இதில் நான் ஃபோட்டோவில் காமிச்சிருக்கிற கை வந்து இப்படி திரும்பி இருக்குது. அந்த உள்ளங்கை வந்து கீழே தரையை பார்த்த மாதிரி திருப்பி இந்த சுண்டு விரல் ரெண்டும் வந்து தரையில் ஒட்டணும். அந்த அது ஒட்டுறது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒட் நம்ம அந்த ரெண்டு சுண்டு விரலும் வந்து தரையில் ஒட்டுற மாதிரி அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னா நம்ம நம்மளுடைய அடி வயிறுலேருந்து நம்மளுடைய சைடில் இடுப்புலேருந்து அடி வயிறுலேருந்து நம்மளுக்கு இழுக்கும். நம்ம மூச்சு இன்னும் கொஞ்சம் இழுப்போம். அப்படின்னும் போது நம்மளுக்கு வயிறு ஆட்டோமேட்டிக்காக அப்படியே மேலே வரும். இது வந்து நம்ம ரேண்டமாக வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம படுத்துருக்கணும். நீங்கள் கரெக்டாக கவுண்ட் பண்ணிக்கோங்க. உங்களால் முடியல அப்படின்னா ஃபஸ்ட் டே வந்து ஒரு டூ மினிட்ஸ் பண்ணுங்க, செகண்ட் டே வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் வந்து second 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 count பண்ணிட்டே வாங்க மனசுக்குள்ளே கண்ணை மூடிட்டு த்ரீ மினிட்ஸ் நீங்கள் பண்ணீங்க. அதுக்கப்புறம் மினிமம் ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் டெய்லி பண்ணுங்கள். இது ஒரே ஒரு வீடியோ, இது ஒன்றே ஒன்று தான். இப்போ நடுவில் வந்துட்டு முதுகு கீழே வந்து நீங்கள் பின்னாடி கையை தூக்கும் போது முதுகு நம்மளுக்கு தூக்கும். அதனால் அந்த இடத்துல வந்து நீங்கள் சின்னதாக வந்து ஒரு பில்லோ இல்லைனா வந்து ஒரு துண்டு மடித்து வச்சுக்கிறதோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு கண்டினியூஸாக ஒரு செவன் டேஸ் நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், நல்ல ஒரு சேஞ்ச் நம்மளுக்கு கிடைக்கும். இன்னொரு ஒரு விஷயம் உங்களுக்கு ஒன் இது ஒன்று முடிஞ்சுதா, அதுக்கப்புறம் ட்ரிங்கிங் வாட்டரில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம எப்பயுமே நம்ம வந்து கிடைக்கக்கூடிய ஒரு காட்டு நெல்லிக்காய். காட்டு நெல்லிக்கான்றது எல்லாருக்கும் தெரியும், பெரிய நெல்லிக்காவாக இருக்கிறது தான் காட்டு நெல்லிக்காய். அது என்ன பண்ணுறீங்க, சாப்பிடணும். நம்மளால் சத்தியமாக சொல்கிற சாப்பிட முடியாது. அது அப்படியே நீங்கள் என்ன தான் உப்பு மிளகாத்தூள் எது போட்டாலும் உங்களால் சாப்பிடவே முடியாது, என்னாலேயும் முடியாது அது. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு ரெண்டு கல் உப்பு போட்டு அதை நல்லா வந்துட்டு அரைச்சிட்டு அதையும் வடிகட்டிட்டேன். அதை வடிகட்டி டப்பாவில் வந்து வச்சுட்டேன். ஒரு கால் லிட்டர் அளவுக்கு எடுத்து வடிகட்டி டெய்லி வச்சுப்பேன். இப்போ இதில் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாதவங்க காலையில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றுல குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லது. வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு இருக்கிறதுனால காலையில் எழுந்திரிச்சோடனே தைராய்டு டேப்லெட் போட்டுருவேன். அது போட்டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து எதுவும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு டைம் ஆகிடும், நான் டேப்லெட் போட்டு அடுத்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஒன் ஹவரில் நம்ம வந்து டிஃபன் சாப்பிட்டு கிளம்புற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நான் டிஃபன் சாப்பிட்டு அதை பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டிங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் தான். பட் அதே எங்களால் முடியல, எங்களுக்கு காலையில் வந்துட்டு டீ குடிச்சே ஆகணும் அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணும், டீ காஃபி குடிக்கிறவங்க அப்படி என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து சாப்பிட்டு இப்போ டிஃபன் சாப்பிட்டீங்க, மதியம் லஞ்சு சாப்பிட்டீங்க, சா எது சாப்பிட்டாலும் சாப்பிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து நீங்கள் வந்துட்டு குடிச்சிங்க அப்படின்னா ஸ்டொமக் காலியாக தான் இருக்கும். அதனால் வந்து அது வந்து ஜீரணம் ஆகிட்டு இருக்கும். அடுத்து நீங்கள் சாப்பிடும் போது அந்த ஸ்டொமக் காலியாக இருக்கிற மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். நீங்கள் அது குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து பெனிஃபிட் கொடுக்கும். நான் காலையில் வந்து டென் ஓ கிளாக் டிஃபன் சாப்பிட்டேன் அப்படின்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டரைக்கு வந்துட்டு இது இது குடிச்சிட்டு அதுக்கடுத்து ஒரு one hour one and half hours விட்டு நம்ம வந்து லஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இது வந்து காலையில் இந்த யோகா முடிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த ஒரு ட்ரிங்க் மட்டும் எடுத்துக்கோங்க அப்படின்றேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களால் எல்லாத்தையுமே எடுக்க முடியல அப்படின்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் தான் நான் சொல்லுவேன். இதில் வந்து நிறைய வந்துட்டு பெனிஃபிட்ஸ் இருக்குது.
எனக்கு தெரிஞ்சது வந்து நல்லா நல்லா வெயிட் லாஸ் ஆச்சு, அது ஒன்று. அதுக்கப்புறம் நல்லா பிரிஸ்காக இருக்க முடியும், நல்லா நம்மளுக்கு ஒரு தெளிவாக இருக்கும், நம்மளுக்கு ஃபேஸை வந்து ஒரு மாதிரி க்ளோவாக தெளிவாக இருக்கும், ஹேர் க்ரோத் ஆகும். இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து சாப்பிட்டா நிறைய முடி வளரும், அந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் குடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் தூள் உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு குடிக்க குடிக்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குடிக்கிறது அப்புறம் கொஞ்சம் நம்மளுக்கு பழகிடும். இதை நீங்கள் ஒரு டைம் டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது போல் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவில் பார்க்க பார்ப்போம். Thank you.